எனக்கு இந்த படத்துல கதாநாயகியோட புகழோட தான் எனக்கு சீன் அதிகம். புகழ் வந்து இதுல லேடி வர்ணஜாலான ஒரு லேடி
லேடி கெட்டப்.
வர்ணஜாலம்.
கெட்டப்பு, அதனால அது ஒரு கதாநாயகி இன்னும் வச்சுக்கலாம், இன்னொரு கதாநாயகி இன்னும் வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே,
பூஜித்தான்னு சொல்லி.
அது வச்சுக்கலாம்.
ம்
ஜோக்குன்னு சொல்ல முடியுமே சிரிச்சிடும் புகழ். ஏன்னா சொன்னப்ப நீங்க புகழ் டெலிவிஷன்ல லேடி கெட்டப்பு, இந்த படத்துல தான் முத முத லேடி கெட்டப்ல சார்.
லேடி கெட்டப்
லேடி கெட்டப்பு.
அதனால தேட்டர்ல உட்காந்து ஒரு சீட் தள்ளி தள்ளி கூட உட்காந்துட்டேன். ஏன்னா விழுந்து விழுந்து சிரிக்கும் போது தலைவர் இடிக்க வாய்ப்பு இருக்கு. என் பொண்டாட்டி அலங்காரம், ஓ பொண்டாட்டி பலகாரமா அப்படின்னு இது இப்போ ரீசெண்டாக இந்த ட்ரெய்லர்ல நீங்க பார்த்துருப்பீங்க, பேசப்படுறோம். இது மாதிரி நிறைய பஞ்சு, எல்லா பஞ்சையும் சொல்லிட்டா அதை சொல்லிட்டாருல அப்புறம் என்னன்றீங்க. ஏன்னா அங்க வந்து பார்த்தா நான் நான் நெஞ்சத்துற மாதிரி ஒரு படம் பண்ணுங்க, அப்ப பனியன் பண்றேன் அப்படின்னு. என்னது இதை ரிங் டோன் அப்படின்னாரு.
என்னது?
அங்க மறந்துட்டேன். அப்புறம் வட்டத்துக்கு சதுரத்துக்கு என்ன இதுதான் மூளைன்னாரு.
சுந்தர்சி அண்ணன் அவர்கிட்ட கலாவல் பண்ணியிருக்கேன். அடுத்து கலாவல் த்ரீ பண்ண போறோம். அதனால அவங்க கேட்டாங்க, அதனால அதுக்காக பண்ணேன். இதுல வந்து பிரசாந்த்.
Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பிரவீன் கேஎஸ். இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்டர்வியூ நம்ம கூட தேசிங்க ராஜா டூ டீம் இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே உங்க எல்லாரையும் பார்க்கறது. ஏன்னா தேசிங்க ராஜா ஒன் நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். சாரோட படைப்புகள் வந்து பல வருஷமா பார்த்து ரொம்ப தொடர்ந்து என்டர்டைன் பண்ணிட்டே இருக்காரு. இன்னமும் அவர் வந்து ஸ்டாண்டர்ட்ல நிக்கிறாருன்ற போது ரொம்ப சந்தோஷம் சார். வாழ்த்துக்கள் Sir.
Thank you.
First of all, மீண்டும் எதுக்காக இந்த தேசிங்க ராஜா டூ?
பார்ட் ஒன்னுக்கும் பார்ட் டூக்கும் பெரிய ஒரு வித்தியாசம். இது நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது இதுக்கு. அதோட கண்டினியூஷன் கிடையாது இது பார்ட் டூ அப்படிங்கிறது. இது வேற கதை தான். இது பர்பஸாக வந்து நாங்கள் வைக்கல. இதுக்கு வந்து விமல் சார் திரும்பவும் அந்த படத்துக்கு ஹீரோவாக வந்தார். ஸோ எங்கள் காம்பினேஷனில் ஏற்கனவே பார்ட் ஒன்று வந்தது அப்படிங்கிறதுனால இதுக்கு பார்ட் டூ அப்படின்னு வச்சிட்டோம்.
விமல் அண்ணா ரீசெண்ட் டைம்ஸ்ல தொடர்ந்து அடுத்தடுத்து ரிலீஸ் இருக்கு. அதில் முக்கியமா நான் நோட் பண்ணது என்னன்னா, இப்போ விமல் அண்ணா நிறைய கேமியோ பண்றாரு.
ம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு அந்த மாதிரியான சீன்ஸ்லாம் பார்க்கும்போது.
ம்
என்ன ரீசனை தொடர்ந்து அப்படி கேமியோஸ் பண்றது? ஏன்னா கேங்கர்ஸ்ல பார்த்தோம், ரீசெண்ட் டைம்ஸ்ல மாமூன்ல பார்த்தோம்.
ரெண்டு படத்துல தானே பார்த்தீங்க, விட தொடர்ந்து என்னமோ
ஒன்ன தாண்டிட்டாலே தொடர்ந்து.
ஒன்னும் தாண்டாலே தொடர்ந்து. இல்லை, அங்கே சுந்தர்சி என்ன அவர்கிட்ட கலாவல் பண்ணியிருக்கேன். அடுத்து கலாவல் த்ரீ பண்ண போகிறோம். அதனால அவங்க கேட்டாங்க, அதனால அதுக்காக பண்ணேன். இதில் வந்து பிரசாந்த் பிரசாந்த் பாண்டியராஜன் விலங்கு டைரக்டர், சூரியன் நண்பர், அவங்க வந்து கேட்கறதுனால அதில் வந்து அந்த டைலாக் வரும். அவங்க அதான் சொன்னாங்க, எங்களோட ஜாலியாக சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருந்த இப்படி கொண்டு வந்து சோகமாக உட்கார வச்சுட்டேடா அப்படிங்கிற அந்த டைலாக் வந்து அது நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே அப்படின்ட்டு வச்சுருக்கோம்.
சூப்பர் சார். என்ன காரணத்துக்காக நம்ம இந்த ஓவரால் டீமை இணைச்சி ஒரு படம் பண்ணணுன்றது உங்களுக்கு தோணுச்சு?
மெயினாக இது கேஷுவலாக தான் ஆரம்பிச்சது. இந்த சென்ஸ் நான் ஊருக்கு போயிருந்தேன். அப்போ வந்து என்னோடய க்ளோஸ் ரிலேட்டிவ் வந்து சொன்னார், நீங்கள் ரெண்டு படம் எடுத்துட்டீங்க, ஆனால் விமல் சாரை வச்சு தேசிங்க ராஜா மாதிரி ஒரு படம் எடுங்க அப்படின்னாரு. அதான் எனக்கு இன்ஸ்பயர் ஆச்சு. ஏற்கனவே நான் விமல் சார் போன படத்துலேயே நான் வந்து இது பண்ணும்போது ஒரு இதில் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதே டயத்தில் தான் அந்த எலிசாருக்கு வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி மீட் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த காம்போவில் இது நல்ல விதமாக அமைஞ்சிருச்சு. அதில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் நான். இது அப்படி.
என்ன ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருந்துச்சு விமலாண்ணாவோட காம்பினேஷன்ல சூப்பராக நடிக்கிறோம் அப்படின்னு?
சொல்லுங்க பிரதர். ஐயோ வேற லெவல் பிரதர், வேற லெவல். ஆக்சுவலாக எனக்கு வந்து ஆமா அண்ணன் அண்ணன் காமெடி எப்பவுமே நல்லா இருக்கும், வேற லெவலில் இருக்கும்.
என் கூட நம்ம அண்ணா மதுரை அண்ணா வேற இருக்காரு.
ஆ, நல்லா இருக்கும், நம்மளே நல்லா இருக்கும்.
ஓ ஒரு தடவை சொன்னாலும் அதுலேயே ரீட்.
இல்ல இல்ல ஆக்சுவலா என்னன்னா ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருக்குன்னா, அன்னைக்கு எனக்கு சீன் இருக்குதோ இல்லையோ போயிடுவேன், வேற லெவல் ஜாலியா இருக்கும்.
ஓகே
ஒரு மாதிரி ஒரு கலகலப்பா ஒரு ஒரு பாசிட்டிவ் வைபோட இருக்கும். இப்போ அண்ணன் கூட நடிக்கிறது வந்து சூப்பராக இருக்கும். என்னன்னா இந்த படத்துல வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு கிராஃப் ஏறிடுச்சு இந்த படம் மூலமா.
ஓகே
ஸோ அதுதான் ரொம்ப ஹாப்பி இதில்.
சூப்பர். ஆனா இதுல என்னென்னலாம் ரெண்டு ரெண்டா இருக்கு? நான் நடுவுல தொடர்ந்து அந்த ஜோக்ஸ் எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்கேன் நான்.
இல்லை,
சரி, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே, நம்ம இதுலயும் அந்த ஜோக்ஸை போட்டு விடலாம் அப்படின்னு.
ஆமாம், அதை போனோடனே விமல் சார் வந்து ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
அது அது என்ன அப்படின்னு சொல்லி பெரிய பட்டாளம் தேசிங் ராஜா டூவில் குழந்தைகளுக்கு தான் ரொம்ப பிடிக்கிற மாதிரி முழு நீள நகைச்சுவை படம்லாம் இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ஓகே. என்னென்னது? கண்டிப்பா
ரொம்ப மக்கள் பண உளைச்சல் மன உளைச்சல் இருக்கவங்கள நீங்கள் சொன்ன மாதிரி சாரு இத்தனை வருஷத்துலேயும் இன்னைக்கு நிற்கிறாருன்னா அது காரணம் அந்த நகைச்சுவை தொட்டனால தான்.
கண்டிப்பா
நீங்கள் போஸ்டர் பார்த்தாலே தெரியும், இருபத்தஞ்சி பேர் என் போஸ்டில் இடம் இல்லாமல் பின்னாடி வச்சுருக்காங்க. போஸ்டர் பின்னாடி போய் பார்த்தா தெரியும் அந்த அளவுக்கு. நீங்கள் தேசிங் ராஜா டூ வேற போஸ்டர்லேயே படங்கள் டூன்னு நாங்கள் பின்னாடி இருப்போம். அவ்வளோ காமெடியன்ஸ் இருக்காங்கன்னா அப்போ அவங்க எல்லாமே லெஜெண்டரி தான். அவங்க அவங்க பார்த்தெல்லாம் சேரும்போது எவ்வளோ
கண்டிப்பா
ரெயின்போவுக்கு எவ்வளோ மாதிரி எல்லா வண்ணங்களும் ஒன்றா சேரும்போது ரெயின்போ அழகாக இருக்கிற மாதிரி தேசிய ராஜாவில் நிறையா காமெடியன்ஸு, அது எளிமையான பாசத்திற்குரிய நடிகர் எல்லாமே ஒன்றா சேர்ந்ததில் பெரிய இது ஒரு பேக்கேஜாக ஒரு கதம்பமாக உங்களுக்கு ஜூலை பதினொன்று கிடைக்கும்.
Full entertainment.
ஆ
ஆனா நீங்க எப்பயுமே எல்லா ஷோஸ்லயும் ஏதாவது ஒரு பஞ்ச் டைலாக் காமெடிஸ்லாம் பண்ணுவீங்க.
ம் ம் ம்
அப்படி இந்த டீம் கூட பேசி ஒரு பஞ்ச் டைலாக் எல்லாருமே இது ரிப்பீட்ல பேசி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படி அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததுங்களா?
ம் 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 படத்துல ஒரு வசனம் வருமே, ஏன் முண்டாட்டினா உனக்கு
ஆ.
எனக்கு
ஒரு நல்ல வசனம் வரும்.
அது ஏன்?
என் பொண்டாட்டி நலக்காரன் உன் பொண்டாட்டி பலகாரமா அப்படின்னு வரும். இது இப்போ ரீசெண்டாக இந்த ட்ரெய்லர்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேச போகிறோம். இது மாதிரி நிறையா பஞ்சு, எல்லா பஞ்சையும் சொல்லிட்டா அதான் சொல்லிட்டார்ல அப்புறம் என்னன்றீங்க. நேரம் அங்கே வந்து பார்த்தா இந்த தூணில் இருப்பார் துரும்பு இருப்பார் கடவுள்னா அப்புறம் கோயிலுக்கு போகிறோம். கோயிலில் போய் கும்பிட்டா தான் கடவுள் மாதிரி. தேசிங்கராஜா தேட்டரில் வந்து பார்த்தா தான் அதோடைய சுவாரஸ்யம்.
எனக்கு தெரிஞ்சு உங்களை போஸ்டர்ல வைக்காத காரணமே அதுதான் நினைக்கிறேன்.
ஆ ஆமாம்.
ஆடியன்ஸ் வந்து தேட்டர்ல வந்து பார்த்துக்கோமோ சர்ப்ரைஸு மதுரை முத்தாண்டா இருக்காருப்பா அப்படின்னு.
இல்லை இல்லை, அவர் பேர் போன நடிகர் இருக்காங்க. அது மாதிரி இது போட்டோ போன நடிகர்.
இல்லை, படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டோம் நம்ம.
சரிங்க சார்.
ம்
அப்போ ம மதுரை முத்துஜிலாம் கமிட் ஆகலை, பிகினிங்லேயே பண்ணிட்டதுனால உள்ள வரல.
ஓகே சார், நான் ஒரு நியூஸ் பார்த்தேன் சார். துள்ளாத மனமும் துள்ளும் ஃபர்ஸ்ட் வடிவேல் சாருக்கு தான் நீங்க கதை பண்ணீங்க, அதுக்கப்புறம் அது விஜய் சாருக்கு மாறுச்சு அப்படின்னு கேட்கும் போதே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது எப்படி சார் அது நடந்தது? அது என்ன பிளான் பண்ணியிருந்தீங்க? அண்ட் அது காமெடி வடிவேல் சாருக்குன்னும் போது என்ன பொறுத்த வரைக்கும் அது ஒரு காமெடி ஜானராக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதை எப்படி முழுக்க முழுக்க ஒரு ஹீரோக்கு ஷிஃப்ட் பண்ணீங்க?
இல்லை, சாருக்கு வடிவேல் சாருக்குன்னு பண்ணல அது. ஒரு அது அது வேற ஒரு வெர்ஷனில் இருந்தது. அது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காமெடியாக இருந்தது அந்த அந்த வெர்ஷனு. அது வந்து பெரிய ஹீரோக்கள் யாரும் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் தான் பண்ண முடியும். அப்படிங்கிறப்ப எனக்கு வடிவேல் ஆரம்ப காலத்துலேருந்து எனக்கு நல்ல நண்பர். ஸோ அதனால் அவரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு அவருக்கும் ரொம்ப அந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சி போச்சு. அவரும் ரெண்டு மூணு ப்ரொடக்ஷன் கம்பெனி எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணார். பட் எதுவும் எனக்கு எங்களுக்கு செட் ஆகலை அந்த நேரத்தில். அவர் அந்த ஒரு ஹீரோவுக்கான பிஸ்னஸ் வடிவேல் சாருக்கு இல்லை. அப்புறம் என்னோடய நண்பர்கள்லாம் சொன்னாங்க, இது வந்து கொஞ்சம் கமர்ஷியல் பண்ணினா யார் வேணாலுமே பண்ணலாமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் திரும்ப அதை கமர்ஷியல் பண்ணேன், அப்போவும் எனக்கு கிடைக்கல. கடைசியாக தான் விஜய் சார், சௌத்ரி சார்லாம் வந்துச்சு.
நான் தொடர்ந்து எல்லா மாசமும் நம்மளோட படம் ஒன்று ஒன்று ரிலீஸ் ஆகுது. ஒரு பக்கம் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குங்க அது தொடர்ந்து நம்மளுடைய ரிலீஸ் வந்து. ஏன்னா நடுவுல இல்ல
ஒரு பக்கம் இல்லை, ஒரு பக்கம் இல்லை, எல்லா பக்கமும் சந்தோஷமா தான்.
என்ன இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க? அது உண்மையில நூறு நாள் வரைக்கும் போட்டு போய்
நான் இப்போ தொடர்ந்து அடுத்தடுத்து ரிலீஸ் இல்லை, இன்னும் அடுத்தடுத்து என்னென்னலாம் நான் பிளான் பண்ணியிருக்கீங்க? நான் ஓகே ஓகே,
தேசிங் ராஜா டூ ஜூலை பதினொன்று ரிலீஸு. அடுத்து வந்து ஏழாம் பொருத்தம்னு ஒரு படம் ஷூட்டிங் போகுது.
அதுவும் இந்த வருஷமே ரிலீஸ்.
அது ஒரு சின்ன கேப் போட்டு
அது இப்போ தான் ஷூட்டிங் போக போகுது. அது ஒரு சின்ன கேப்பு
கேப் மட்டும் தான், பூ கூட கிடையாது. கேப் கேப்
கேப்பு. அப்புறம் வடம்னு ஒரு படம் பண்ணுறேன்.
அது அடுத்த கேப்பு.
அடுத்த அடுத்த கேப்பில்.
எங்கப்பா?
சார், ப்ரொடியூசராக இருக்கும்போது ஒரு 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 ப்ராஜெக்ட்டுக்கு இந்த பட்ஜெட் அப்படின்னு பிளான் பண்ணுவோம் சார். அதை எப்படி டிசைன் பண்ணுறீங்க? அண்ட் இந்த ப்ராஜெக்ட் எந்த அளவுக்கு யோசிச்சிருந்தீங்க? அது எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது, எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு?
யூஸ்வலாக வந்து பட்ஜெட்டுங்கிறது சினிமாவில் வந்து அப்பர் சைடில் தான் போகும். நம்ம சொல்கிறது ஒன்று, பட் இதில் வந்து ஆர்டிஸ்ட் வந்து நிறைய. ஸோ நம்ம எதிர்பார்த்ததை விட நிறைய இதாகிடுச்சு. But of course எழில் சார் வந்து அவர் பெஸ்ட்டாக பண்ணி இது எக்ஸ்ட்ரீமாக போக வேண்டிய பட்ஜெட்டை வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி பண்ணாங்க. ஏன்னா அதுவும் கேமராமேன் செல்வா சார்லாம் எழில் சாரோட சேர்ந்து அதே மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே, அதாவது காலையில் ஆரம்பித்தாங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மாதிரி விடாமல் போயிட்டோம். மூணு நாள் ஷூட்டிங்கை ஒரே நாள் நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஒத்துழைச்சனால ஒரு பட்ஜெட் வந்து இதாக இருந்துச்சு. பட்டு பட்ஜெட் இன்னவே ஹையர் because எல்லா ஆர்டிஸ்ட் வந்து இங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அது கம்பேர்ட் டு என்னோடய ப்ரீவியஸ் மூவிஸோடலாம் பார்க்கும்போது இது என்னோட ஒரு ஒரு ஹாப்பி ஜேர்னி தான் எனக்கு. So I am okay with everything.
Super. Jana bro, சொல்லுங்க ப்ரோ, உங்களுக்கு இந்த படத்துல ரெண்டு ஹீரோயினா ஒரு ஹீரோயினா? சொல்லுங்க.
ஆமாம், ஒரே ஒரு
ரெண்டு. அப்படி அண்ணன் அண்ணனுக்கு எத்தனை ஹீரோயின்?
எனக்கு ரெண்டு.
இல்ல இல்ல அண்ணனுக்கும் ரெண்டு.
ஆமாம், ஒன்று கூட சண்டை விடாம
இல்லை, என்னன்னா எனக்கு இந்த படத்துல கதாநாயகியோட புகழோட தான் எனக்கு சீன் அதிகம்.
சண்டே ஆயிடுச்சு.
புகழ் வந்து இதுல லேடி வர்ணஜாலான்னு ஒரு லேடி
ஓ, ஆனா ஒரு லேடி கெட்டப் இருக்கு.
வர்ணஜாலம்
கெட்டப்பு, அதனால அது ஒரு கதாநாயகி இன்னும் வச்சுக்கலாம், இன்னொரு கதாநாயகி இன்னும் வச்சுக்கலாம்,
ஓகே ஓகே,
பூஜித்தான்னு சொல்லி
அதுவும் வச்சுக்கலாம்.
ம் அதை வச்சுக்கலாம்லப்பா. அதை போய்
அப்படி சொல்லல நானும் இந்த மாதிரி சொன்னீங்களே அதனால அப்படி சொல்லு.
சரி சரி சரி
சொல்லுங்க ப்ரோ. அப்ப அண்ணனுக்கு மட்டும்
அப்படி சொல்லு. அப்புறம் அப்படி சொன்னா அப்புறம் எப்படி தான்ப்பா சொல்றது? அதான் ஏதாவது சொல்லுங்களேன்.
இப்பதான் கேப்ல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கு. அடுத்துக்கு அடுத்து வச்சுட்டு வார கணக்காக இருக்கும். ஆனால் இனிமேல் கவனமாக தான் பேசுறேன்.
ஆமா, கொஞ்சம் கவனமா
இதுதான் இப்போ நீங்கள் இங்கே பார்க்குற ஒரு ஒரு சின்ன எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
காம்பினேஷன்ஸ் தான்.
இப்போ ரெண்டு மூணு பேர் தான் இருக்கும். அதில் இப்போ போஸ்டில் பாருங்க.
வா எப்படி
அதனால தேட்டரில் உட்காந்து ஒரு சீட் தள்ளி தள்ளியே கூட உட்காந்துங்க. ஏன்னா விழுந்து விழுந்து சிரிக்கும் போது தலையை இடிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த இன்டர்வல் பின்னாடி அங்கே ஒரு பேங்கில் ஒரு சீனு, போலீஸ் ஸ்டேஷன்லாம் ரோட்டாக.
ம்
அப்ப ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிடணும் எல்லாரும்.
ஆமாம், இது த்ரோட்டாகவும் இருக்கும். நீ சிரிச்சு சிரிச்சு த்ரோட்டும்
த்ரோட்டு போயிடும்.
சூப்பர்.
கோரக்ஸ் டானி கூட வந்தோன்னப்போ
ஆ அப்படிங்களா?
ஆஹா.
எல்லாமே ரொம்ப ப்ரிப்பேர்டா ஃபர்ஸ்ட் எய்ட் ஹாஸ்பிட்டல்ஸோட தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அவர் நைட்டு ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு வந்துருக்காரு. இதுக்கே ஒரு ஹோம்ஒர்க் தான் படத்தில்
பெரிய ஹெவியான ஒரு
இன்டர்வியூக்கே எப்படின்னா
இப்போ நான் மறந்துட்டேன். என்கிட்ட வந்தோன்னு செஞ்சார் என்னது அப்படின்னு, இதை ரிங் டோன் அப்படின்னாரு.
என்னது? ஓ
நான் அங்கே மறந்துட்டேன். இருபது நாள் ஆச்சு ஞாபகம். அப்புறம் வட்டத்துக்கு சதுரத்துக்கு என்ன இதுதான் மூளைன்னாரு. உங்களுக்கு தாங்க மூளை அதிகம்.
அதை கேப்சர் பண்ணிட்டேன் நான் முன்னாடியே கேப்சர் பண்ணிட்டேன்.
அதனால வேற இதுல போயிட்டாரு.
நூறு நாள் வேலை தான்.
எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஆனா இது எப்படி இந்த மாதிரி எழுதி வைப்பீங்களா இல்ல தானா அப்படி அருவி மாதிரி கொட்டுறதா?
இல்லை அப்படி இல்லை, அந்த இடங்கள் இப்போ இந்த இடமே ஒரு பாசிட்டிவாக இருக்கிறதுனால சில இடத்துல நம்ம அடிச்சுக்கிட்டே இருப்போம்.
ஓகே.
அவங்க முகத்தை பார்த்து நம்மளும் சொல்லிட்டு ஆசையா பார்ப்போம். அவரு நம்ம என்ன பேச முடியும்? அந்த இது மாதிரி தான் எங்களுக்கு அந்த குட் ஃபீல் வந்து தேசிய ராஜா டூவில் நீங்கள் எல்லாருமே ஒரே மாதிரி ஜோக்குன்னு சொல்ல முடியுமே சிரிச்சிருவான் புகழ்லாம். ஏன்னா சொன்னப்ப எங்க சிரிக்க போறோம் அவனுக்கு ஒரு புகழ் டெலிவிஷனில் லேடி கெட்டப்பு, இந்த படத்தில் தான் முத முத லேடி கெட்டப்பில் சார் அது
லேடி கிட்ட போட்டு பண்ணிருக்கேன்.
வேடிக்கட்டு
தெரியும்.
ம்.
அண்ணா, அடுத்து என்னென்ன மாதிரியான ஜானர்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் நீங்க? எனக்கு ஒரு ஆசைண்ணே, நான் ஒரு மூணு விஷயம் சொல்றேன். அந்த மூணு ஜானர் நீங்க எது பண்ணலான்ற மாதிரி ஒரு ஐடியா. ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம், இல்லை ஒரு முழுக்க முழுக்க ஒரு கேங்ஸ்டர் படம், அண்ட் இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு நார்மல் ஆளாக இருக்கான், அவன் வந்து ஒரு ரைசிங் ஸ்டாராக மாறான், அப்படி ஒரு ஃபேமிலி ட்ராமா ஒரு படம். இது மூணு ஜானரில் எது நான் செலக்ட் பண்ணி இது ஒரு புதுசாக இருக்குது ட்ரை பண்ணலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கேங்ஸ்டர் ஒன்று ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன்.
கேங்ஸ்டர். என்ன காரணம்? ரொம்ப நாளாக அந்த ஒரு ஐடியா இருக்கானா அப்படி ஒரு
அப்புறம் காரணம், அப்புறம் அந்த காரணம் எங்க இருந்து வந்துச்சு, அப்படியே போயிட்டு கூடாது. கேட்ட கேள்வி கேட்ட இது
கேட்ட கேள்வி பதில் அவ்வளவுதான்.
நான் நான் என்ன நினைச்சேன், நீங்கள் சொன்னோன்னே மூணையும் கூட்டு மூணாவது பெருக்கு ஒரு படம் பண்ணலாம்.
மூணு இருக்கும், அப்படியும் பண்ணலாம்.
அப்படியும் பண்ணலாம்.
அப்படி பண்ணலாம். Science fiction, drama and gangster நல்லா தானே பண்ணுவோம். இதுல என்ன இருக்கு?
ம், பண்ணுவான். உனக்கு என்னப்பா சொல்லி விட்டு போயிருவ.
அவஸ்தைப்படுறது நான் தான்.
அவஸ்தை கிடையாதுப்பா, நீ சொல்லிட்டு போயிருவப்பா. நீ வந்து படம் எடுக்க போறியா?
அது கரெக்டா ஆசை தானே உங்களை வச்சு பண்ணணும். சொல்லுங்க நான் ஊன்னு நாளைக்கு
அப்படியா?
நாளைக்கு வரேன், நாளைக்கு வருவேன்.
நான் நான் சொன்னேன், நெஞ்சத்துற மாதிரி ஒரு படம் பண்ணுங்க, அப்போ பனியன் பண்றேன் அப்படின்னு.
அண்ணே, ரீசெண்ட் டைம்ஸ்ல அண்ணன் வந்து ரெகுலரா கிளாஸ் போட்டுட்டே இருக்காரு. அதுக்கான ரீசன்ஸ் என்ன அப்படின்றது தெரியல.
அவர் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆயிட்டார்ல,
ஒருவேளை மிஷ்கின் சார்.
கழட்டிட்டேன் போதுமா?
அண்ணே, இது எல்லாருமே வந்து
அது சொன்னாக்கா செய்யாங்க தெரியுமா? அப்புறம் சட்டை சூப்பரா இருக்குன்னு.
அவர் முன்னாடியே கழட்டி வச்சுட்டு,
கண்ணாடி தான் கழட்டேன், முன்னாடி கழட்டேன்.
கண்ணாடியே முன்னாடி கழட்டி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். இந்த டீமோட இவ்வளோ அழகான டைம் ஸ்பெண்ட் பண்ணது நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஜூலை பதினொன்னாம் தேதி தேசிங்கு ராஜா டூ திரைக்கு வருகிறது. எல்லாரும் குடும்பத்தோட வந்து பாருங்க. உங்க எல்லாருக்கும் பிடிச்ச படமா சந்தோஷமா ஜாலியா இருக்கும். வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம்.